கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்துவிட்டது. இந்தியா கூட்டணிக்கு வெற்றி நிச்சயம். முதல்வர் ஸ்டாலின் பேட்டி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இடைக்கால ஜாமீனில் வெளிவந்திருக்காரு. அவர் வெளிவந்த உடனே முதல் பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, இந்த நாடு சுமார் 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த நாட்டை யாராவது சர்வாதிகாரத்தின் பெயரில் ஆட்சி செய்தால் நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் இன்று சர்வாதிகார ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. 140 கோடி மக்களை திரட்டி நான் போராட்டம் செய்வேன், இந்த சர்வாதிகாரத்தை ஒழிப்பேன் அப்படின்னு ஒரு சூளுரையை மேற்கொள்கிறாரு. இவரோட வருகையை தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்தியா கூட்டணி உறுப்பினரான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஊழலும் சர்வாதிகாரமும் மதவாதமும் சாதியமும் நிறைந்த இந்த பாஜக ஆட்சியை வேரோடு வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கெஜ்ரிவாலோட வருகையை தொடர்ந்து அவர் கெஜ்ரிவாலுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த நியூஸை கேட்குற நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.